வேல்மாறல் மகாமந்திரத்தின் 10ஆம் அடியின் பொருள் விளக்கம். திசைக்கிரியை முதற்குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அறவிசைத்து அதிர ஓடும். திசைக்கிரியை எட்டு திக்குகளிலும் உள்ள மலைகளை, முதற்குளிசன் தேவர்களில் முதன்மை வாய்ந்த இந்திரன், அறுத்த சிறை அறுத்து தள்ளின இறக்கைகள் மறுபடியும், முளைத்தது என முளைத்தது என்று பார்ப்போர்கள் கூறுமாறு, முகட்டின் இடை பறக்க அண்ட உச்சியின் நடுவில் பறந்து கொண்டு, அறவிசைத்து அளவில்லா வேகம் கொண்டு, அதிர ஓடும் அகில உலகங்கள் நடுங்கும்படி விரைந்து ஓடும். வேல்மாறலோட 10ஆம் அடியில் இந்த வேலோட சப்தத்தை ஒரு மலை பறக்கிற சப்தத்தோட ஒப்பிட்டு சொல்கிறாங்க. பறக்கிற மலையா அப்படின்னு நமக்கு கேள்வி வரலாம். அதாவது முன்னாடி காலத்தில் மலைக்கு எல்லாத்துக்கும் ரெக்கை இருந்ததாகவும், அந்த ரெக்கையை வச்சுட்டு அது பறந்து தெரிஞ்சதாகவும், அப்படி பறக்கும்போது ஏற்படுற சப்தம் மக்களை ரொம்ப பயமூர்த்தினதாகவும் சொல்லப்படுது. மக்களின் பயத்தை போக்குறதுக்காக தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய இந்திரன் அந்த ரெக்கையை அறுத்து அந்த மலையை ஒரு இடத்துல அமர வச்சதா சொல்லப்படுது. அப்படி மலைகளுக்கு மறுபடியும் ரெக்கை முளைச்சிடுச்சோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருமா? எப்போ அப்படின்னா இந்த வேல் பறந்து போகிற சப்தத்தை கேட்டு. அதாவது பக்தர்கள் ஆபத்தில் இருக்கும்போது இந்த வேல் அதிவேகத்தில் வந்து காக்கும் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். ஆபத்து காலத்தில் நீங்கள் இந்த மந்திரத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்லும்போது அந்த எல்லாம் வல்ல இறைவனாகிய murugan உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவான் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஓம் முருகா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திசைக்கிரியை முதற் குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிரவோடும்.